எங்கள் குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாம் மகிமை அடையட்டும். இந்த பாட்டினுடைய காரியம் வருகின்றதானே புதிய வருடத்திலே தேவனாகிய கர்த்தர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையிலே இல்லை இந்த ஆசீர்வாதங்களை அவருடைய பிறப்பின் மூலமாக தந்தருளுவார் என்கிறதானே கண்ணோட்டத்திலே இந்த பாடலானது பாடுகிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த பாடல் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன்.
திரும்ப
பட்சித்த வருஷத்தின் விளைவை உங்கள்
விளைவை திரும்ப உங்க அளிப்பேன். வெட்டுக்கிளி தின்றதை பச்சை கிளி தின்றதை பட்டுப்புழு தின்றதை திரும்ப அளிப்பேன். வெட்டுக்கிளி தின்றதை பச்சை கிளி தின்றதை பட்டுப்புழு தின்றதை திரும்ப அளிப்பேன். பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். புலம்பலோடும் அழுகையோடும் தேவனிடம் நீ திரும்பிடு. புலம்பலோடும் அழுகையோடும் தேவனிடம் நீ திரும்பிடு. எக்காலத்தோடும் பரிசுத்தத்தோடும் ஆசரிப்பை நீ கூறிடு. எக்காலத்தோடும் பரிசுத்தத்தோடும் ஆசரிப்பை நீ கூறிடு. உன்னை நான் அல்லவா, தெரிந்து கொண்டவர் நான் அல்லவா?
உன்னை அழைத்தவன்
உன்னை அழைத்தவர் நான் அல்லவா, தெரிந்து கொண்டவர் நான் அல்லவா? பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். பட்சித்த வருஷத்தின் விளைவை
திரும்ப உங்களுக்கு அளிப்பேன்.
நானே தேவன் நானே கர்த்தர் என்று சகல ஜனமும் அறிவாரே. நானே தேவன் நானே கர்த்தர் என்று சகல ஜனமும் அறிவாரே. என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உன்னை நானே திருப்தியாக்கி அதிசயமாய் நடத்திடுவேன். உன்னை நானே திருப்தியாக்கி அதிசயமாய் நடத்திடுவேன்.
பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். வெட்டுக்கிளி தின்றதை, பச்சை கிளி தின்றதை, பட்டு புழு தின்றதை திரும்ப அளிப்பேன். வெட்டுக்கிளி தின்றதை, பச்சை கிளி தின்றதை, பட்டு புழு தின்றதை திரும்ப அளிப்பேன். பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். பட்சித்த வருஷத்தின் விளைவை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன். இயேசு நாமத்தினாலே மீண்டும் ஒரு விஷயம் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.